ஹலோ மக்களே, குரூப் ஒன் தேர்வு எழுதுன நிறையா பேருக்கு கொஷின் பேப்பரில் கேட்டிருக்க கொஷின்லாம் எங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க, இதுக்கெல்லாம் எனக்கு தெரியவே இல்லையே, படித்த மாதிரியே இல்லையேன்னு சொல்லி நிறையா பேர் பிகினராக இருக்கவங்க குழப்பத்தில் இருப்பீங்க. ரெண்டு மூணு அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேக்ஸிமம் ஆஃப் the question நமக்கு ஸ்கூல் புக்லேருந்து கேட்கவே இல்லை. அப்போ சோர்ஸ் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு சின்ன கிளிப்ஸ் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு பர்டிகுலர் புக்கில் இருந்து நமக்கு குரூப் ஒனில் கிட்டத்தட்ட முப்பது கேள்விக்கு மேலே கேட்டிருக்காங்க. இந்த ஒரு புக் நமக்கு ரெஃபரன்ஸ் புக்காக இருக்குது. இது நமக்கு சமச்சீர் புக்கு கிடையாது. ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னா என்னென்னா டிகிரி லெவலில் படிக்கிறது. குரூப் ஒன் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது ஸ்கூல் புக் லெவலில் கேள்விகள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சிலபஸ் நமக்கு கிடையாது. ஸோ ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா டிகிரி லெவலில் படிக்கணும் அப்படிங்கிறதான் சிலபஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக் அடிப்படையாக முடிச்சுட்டு ரெஃபரன்ஸ் புக் படிக்கணும்.